மதீனாவுல ரெண்டு பெண்மணி இருந்தாங்க, உம்மு சுலைம், உம்மு ஹராம். பழைய நிகழ்ச்சி இருந்தாலும் ஒரு குறிப்புக்கு நீங்க கேட்டுக்கிறணும், அப்பதான் அவர் சொல்ற செய்தி உங்களுக்கு விளங்கும். உம்மு ஹராமும் உம்மு சுலைம் என்ற ரெண்டு சகோதரிகள். அதுல உம்மு சுலைம்ங்கிறது அது அனசுடைய அம்மா, அனஸ் ரலியல்லாஹு தாயார். இவங்க ரெண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொந்தமானவர்கள், திருமணம் செய்ய முடியாத அளவிற்கு கூடிய மஹரமான சொந்தக்காரர்கள். சில பேர் வந்து ஹதீஸ்ல தெளிவா வருது, எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, இந்த ரெண்டு பேரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு நிக்காஹ் முடிக்க முடியாத மஹரமான பெண்மணிகளாக இருந்தாங்க. இதுல எல்லா உலமாக்களும் ஒன்றுபட்ட கருத்து. நல்லா கேளுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நெருங்கிய சொந்தம். எப்படியா அக்கா தங்கச்சி இருந்தா கல்யாணம் முடிக்க முடியாது, தன்னுடைய அத்தை இருந்தா பூப்பி குப்பி இருந்தா கல்யாணம் முடிக்க முடியாது, காலா சாச்சி இருந்தா கல்யாணம் முடிக்க முடியாது. இப்படிப்பட்ட மஹரமான நெருங்கிய சொந்தம் இருந்தா அவங்களுக்கு பர்தா தேவையில்லை. தான் அக்கா வீட்டுக்கு போறதுக்கு பர்தா வாங்கணுமா? அண்ணன் வர்றாரு வீட்டுக்கு, அக்கா பர்தா போட்டு புர்கா போட்டா நிக்கும். அண்ணன் தம்பி வந்தா புர்கா போட வேண்டியதில்லை, பர்தா போட வேண்டியதில்லை. சாச்சா வர்றாருன்னா பர்தா போட வேண்டியதில்லை, மாமா வர்றாருன்னா மாமு வர்றாருன்னா போட வேண்டியதில்லை. மஹரமான சொந்தம்ட்டு. இப்ப இந்த இரண்டு பெண்மணிகளும் உம்ம ஹராமும் உம்ம சுலைம் என்ற இரண்டு சகோதரிகளும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மஹரமான சொந்தக்காரங்களா இருந்தாங்க. வரலாறு சொல்லுது. இந்த மஹரம்னு சொல்ற விஷயத்துல ஒரு ஆளுக்கு கூட கருத்து வேறுபாடு இல்லை, எல்லா உலமாக்களும் இதை ஏத்திருக்கிறாங்க. அல்லாமா நவவி முஸ்லிம் ஷெரீஃபுடைய ஷரஹ்ல சொல்லும் பொழுது இத்தஃபகல் உலமாஉ அலா அன்னஹா கானத் மஹரமன் லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரசூலுல்லாஹ்வுக்கு மஹரமான பெண்மணியா இருந்தாங்க கூடிய விஷயத்துல எல்லா உலமாக்களும் ஒன்றுபட்ட கருத்து. மஹரம் எப்படி இருந்தாங்க? அந்நிய பெண் அல்ல, நெருங்கிய சொந்தம், அவங்களுக்கு பர்தா பண்ண வேண்டிய தேவையில்லை, அவங்க முன்னால் அவங்க ஹிஜாபு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட அந்த சொந்தமாக இருந்த பெண்மணி சொந்தம் மஹரமானவங்கிறதுல யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. அதே நேரத்தில் மஹரம் எப்படி வந்துச்சு?
இவங்க மஹரம் எப்படி ஆனாங்க? ரத்த சொந்தத்தினாலயா, பால் குடி சொந்தத்தினாலயா? ரத்த சொந்தத்தினாலையும் மஹரமாகலாம், பால் குடிச்சதின் வரக்கூடிய சொந்தத்தினாலையும் அது மஹரமாகலாம். இந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாவுக்கு மஹரமா இருந்தது. மஹரம்ங்கிற விஷயத்துல எல்லாரும் தீர்மானம். எந்த காரணத்தினால மஹரம்? உம்மை ஹராமும் உம்மு சுலைமும் இது ரத்த சொந்தமா, நசபி சொந்தமா, அல்லது ரசாயி பால்குடி சொந்தமா? இதுல கருத்து வேறுபாடு இருக்குது. சில பேர் சொன்னாங்க இது பால்குடி சொந்தத்தினால வந்தது, சில பேர் சொன்னாங்க ரத்த சொந்தத்தினால வந்தது. இத்தஃபக்கல் உலமாவு அலா அன்னஹா கானத் மஹரமன் லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் واختلفوا في كيفية ذلك فقال ابن عبد البر وغيره كانت إحدى خالاته من الرضاعة. இந்த பெண்மணி ரசூலுல்லாவுக்கு பால்குடியின் காரணத்தினால் தான் மஹரமா இருந்தாங்க, சொந்தக்காரரா இருந்தாங்கன்னு அல்லாமா இப்னு அப்துல் பர் போன்ற ஹதீசுகளா வல்லுநர்கள், விரிவுரையாளர்கள் அதை சொல்லியிருக்கிறாங்க. மற்றவங்களெல்லாம் வகால ஆகரூன பல் கானத் லஹும் ஹாலத்தன் லி அபீஹி அவு லி ஜத்திஹி, ரத்த சொந்தத்தினால ஹாலாவா இருந்தாங்க, சாட்சியா இருந்தாங்க. சாட்சி உண்மை. ரசூலுல்லாஹ் சாட்சின்னு சொல்லுவாங்களா இல்லையா? சின்னம்மான்னு சொல்லுவாங்க, எங்க ஊர் பக்கம் காலாம்பாங்க, காலாமா பெரியம்மான்னு சொல்லுவாங்க, பெத்தம்மான்னு சொல்லுவாங்க. சாட்சியாக இருந்தாங்க. அந்த சாட்சி எப்படி இருந்தாங்க? ரத்த சொந்தத்தினாலயா, பால்குடி சொந்தத்தினாலயா? இதுல கருத்து வேறுபாடு இருந்துச்சு. மஹரம்ங்கிற விஷயத்துல சாட்சியாக இருந்தாங்கிற விஷயத்துல யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. இவ்வளவு தெல்ல தெளிவா எழுதியிருக்க இவர் எப்படி இதை சித்தரிக்கிறார் தெரியுமா? உம்மே சுலைம்ங்க கூடிய பொம்பளை வீட்டுக்கு, அவங்க வீடு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு முன்னால இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் போவாங்க அடிக்கடி, பகல் தூக்கம் போடுவாங்க, அதுலயும் புருஷன் இல்லாத நேரம் பார்த்து போவாங்க, கொச்சப்படுத்துறதுக்கு இல்லாத நேரம் பார்த்து போவாங்க. அந்த பொண்ணு இள வயசு பொண்ணா இருந்துச்சு. அட பாவி, இள வயசு பொண்ணு, வீடு முன்னால இருந்துச்சு, அடிக்கடி போவாங்க, என்னமோ ஒளிஞ்சு மறைஞ்சு போறது மாதிரி சித்தரிச்சு ரசூலுல்லாவுடைய கேரக்டருக்கு இடம் தராது, அப்படிலாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால இந்த சம்பவமே பொய். சகோதரர்களே, அந்த பெண்மணிய ஒரு அந்நிய பெண்ணாக சித்தரிக்கிறார். அந்நிய பெண்ணுங்கிறார். உம்மு ஹராமும் உம்மு சுலைமும் ரசூலுல்லாவுக்கு அந்நிய பெண்ணு. அந்நிய பெண்ணுடனே தனியா இருப்பதை விட்டும் ரசூலுல்லா தடுத்து இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லா அந்த அந்நிய பெண் வீட்டுக்கு போயிருக்க முடியாது. யாருடா உனக்கு அந்நிய பெண்ணுன்னு சொன்னது? சொல்லணுமா இல்லையா? நீ அந்நிய பெண்ணுன்னு சொல்றீல, நீ அந்நிய பெண்ணுன்னு எந்த கிதாபுலையாவது எழுதுன நம்பகமான எவனாவது உன்னை மாதிரி போக்கிரி போய் எழுதி வச்சா எழுதி வச்சிருப்பான். அந்நிய பெண்ணு ஹதீசுக்கரா வல்லுநர்கள் எழுதிய விரிவுரைகளில் இருக்குமே. ஆனா நல்லா கேளுங்க, ஒரு 100 பேரை கூப்பிட்டுக்கிட்டு நான் தௌஹீத் ஜமாத்துக்கு வந்துடுறேன், வந்து ஒரு வழியா பாத்துக்கிறேன் உன்னைய.
இல்லைங்க, எங்கேயுமே இல்ல. அந்நிய பொம்பளைன்னு ஏன் சொன்ன? என்ன ஆதாரம்? என்னைய கேளு. ஹாலாண்டேன் சாச்சிண்டேன் ஆதாரம் தர்றேன். இப்னு பர் எழுதுனதை காட்டுறேன், அல்லாம இப்னு ஹஜர் எழுதுனதை காட்டுறேன், ஹதீசுடைய விரிவுரையாளர்கள் விற்பனர்கள் எழுதி செய்திகளை தர்றேன், ஆதாரம் தர்றேன்ல. நீ அந்நிய பெண்ணுங்கிறியா இல்லையா? அதை கொச்சப்படுத்தி பேசித்தானே அந்த ஹதீஸை மறுக்க பாக்குற. காட்டு, எடுத்து காட்டு. அந்நிய பெண்ணு எங்க வந்துச்சு? ஹிய காணத்து அஜ்னபியத்தன் எங்கேயாவது வந்துச்சா? இல்ல சகோதரர்களே, கொச்சப்படுத்துறது. அதே மாதிரி வீட்டுக்கு முன்னால இருந்தாங்களா அவங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு முன்னால அவங்க வீடு இருந்துச்சான். தினம் தினம் போவாங்களாம், தினம் தினம் போய் பகல்ல தூக்கம் போடுவாங்களாம், அவங்க பெட்டுல படுப்பாங்களாம், அந்த மாதிரி வேர்வையை எடுக்குமா, பேன் பாப்பா, எடா எல்லாமே இருந்துச்சுப்பா. அந்த மாதிரி சாச்சி ரசூலுல்லாஹ் மகன், உனக்காடா போச்சு, போயிட்டு போறாங்க. எங்க காலம்மா வீட்டுக்கு நான் போகக்கூடாதா? எங்க பெத்தம்மா வீட்டுக்கு நாங்க போகக்கூடாதா? அப்ப அவங்களுக்கு பரதா இருக்குதா? அவங்க தலையை கூட கழுவி விட்டு இருப்பாங்க. அதை கொச்சப்படுத்துறியப்பா அந்நிய பெண்ணுங்கிற. இளம் பெண்ணுங்கிறாங்க. இளம் பெண்ணா? இளம் பெண்ணுட்டு எங்க இருக்கு சொல்லு? ஆதாரம் என்னண்டா, அனசுடைய அம்மா, அனசு சின்ன பையன், சின்ன பையனுடைய அம்மா வயசு குறைஞ்சிருக்கும். அனசுடைய அம்மா எந்த அந்த அம்மா வந்து எத்தனை புருஷனுக்கு வாக்கப்பட்டு கடைசியில தல்ஹாவுக்கு வந்திருக்குது, அபு தல்ஹாவுக்கு வந்திருக்குது. அட வயசு கம்மி, வாலிப பெண்ணு, இளம் வயது பெண்ணு அப்படின்னு விவாதிக்கிறீங்கள, அது ஆதாரத்தோட சொல்லணுமா இல்லையா? எங்க இருந்துச்சு அது? நான் சொல்றேன், அந்த பெண்மணி கிழவியா இருந்தாங்க, அது ஆதாரம் இருக்குது. புகாரில் அறிவிப்பு இருக்குது, முஸ்லிம்ல அறிவிப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க வீடு ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு முன்னால இருந்துச்சுங்கிற. எங்க பார்த்த நீ? எங்க பார்த்த நீ? நீ ஒன்னமா பக்கத்துல உட்கார்ந்து பார்த்துட்டு வந்த மாதிரி சொல்றீங்க. ஏடா இவங்க வீடு எங்க இருந்துச்சுன்னு கிதாபுல எழுதி இருக்குது. அவங்க வீடு மஸ்ஜிதே குபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த மஹல்லாவுல தான் இந்த ரெண்டு பெண்மணியும் வாழ்ந்தாங்க. ஒரே வீட்டில தான் இந்த ரெண்டு சகோதரிகளும் வாழ்ந்தாங்க. ஒரு வீடு பெரிய வீடு, தனி போஷனா ரெண்டா பிரிச்சு இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க கூடிய செய்தி ஹதீசுடைய விரிவுரைகள்ல இருக்குது. மஸ்ஜித் குபா நீங்கெல்லாம் அதிகமான பேர் போயிருப்பீங்க, ஹஜ் உம்ராவுக்கு அதிகமா போற காலம், நல்லா தெரியும். மஸ்ஜித் நபவி எங்க இருக்குது? அங்க ஒட்டி இருக்குது ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா வீடும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீடுகள். மஸ்ஜித் குபா 3 மைல் தூரம், ஏறத்தாழ 5 கிலோமீட்டர் தூரம். அங்க இருந்து போய் எப்பயாவது பட்டப்பகல்ல போவாங்க, அங்க போய் படுத்து தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. அந்த அம்மா நபியை மதிச்சவங்க, தாயாருடைய ஸ்தானத்துல இருந்தாலும் ரசூலுல்லாவை மதிச்ச காரணத்தினால உடல்ல இருக்கக்கூடிய வேர்வை வடிஞ்சு பெட்டுல வரும்போது தோல் விரிப்பா இருந்த காரணத்தினால வேர்வை தேங்கி நிற்கும். அந்த வேர்வையை எடுத்து அத்தரா பயன்படுத்துவாங்க, அத்தரா பயன்படுத்துவாங்க. இதை கொச்சப்படுத்துறிய, வேர்வையை வலிச்செடுத்த மாதிரி அப்படி எடுத்திருப்பாங்களா?
அவங்க தலையை வந்து பேன் பார்த்தாங்களா பார்ப்பாங்களா? அந்நிய பெண்ணு டச் பண்ணலாமா? இவருக்கு என்னமோ எந்த பெண்ணையும் எடுத்து ஏறெடுத்து பார்க்காத மகாபுருஷே இவர். யாரையும் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப குல்லில் மூமினீன யகுது மின் அபசாரியும் யஹ்ஃபது ஃபுரூஜஹும். கீழே போட்ட பார்வை மேல தூக்கவே தூக்காது. ஏடா பூரா மேல பாளையத்துல பொம்பளையில பூரா முன்னால உட்கார வச்சு பயன் பண்ணிருக்காங்க, ஆம்பளை பூரா பின்னால. அல்லாஹ் பொம்பளையில சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அখিருஹுன்ன மின் ஹைஸு அக்கரஹுமுல்லாஹ் அக்கரஹுன்னல்லாஹ். அவங்கள பின்னால வை, தொழுகையில வச்சாலும் சப்ப எப்பயாவது வர்றாங்க தொழுகண்டா பின்னால நிப்பாட்டுண்டாங்க. பின்னால வை பின்னால வைன்னு சொன்னாங்க. அண்ணன் முன்னால வச்சிருக்கிறாங்க. எல்லா பொம்பளையிலும் முன்னால உட்காந்தாங்க. யாரோ கேட்ட சொன்னாலும் சேஃப்டிக்கு வச்சிருக்காங்க. அபாயமே அங்கே தானடா இருக்குது, என்ன சேஃப்டி அது? என்ன கொடுமைங்க, எங்க போய் சொல்றதுங்க? ஒரு ஆதாரம் காட்டுப்பா, காட்டு. வீட்டுக்கு முன்னால பக்கத்துல வீடு இருக்குன்னு சொல்றியா இல்லையா? நான் கேட்டுக்கங்க, அதுக்கு திரும்ப பேசுறேன். போடுப்பா,
அனசுடைய அம்மா ஒரு அந்நிய பெண்ணு, ஒரு இளம் பெண். அவங்க அனசுடைய அம்மாண்டா அனசு சின்ன பிள்ளை, பணிவிடை செய்யக்கூடிய ரசூல்லா பணிவிடை செய்யும் போது சின்ன பையன். அப்ப சின்ன பையனா இருக்கிறவருடைய அம்மாண்டா எப்படி இருந்திருப்பாங்க? அவங்க ஒரு சிறு வயசு, ஒரு நடுத்த வயசு ஒரு பெண்ணு. அப்ப சின்ன பையனா இருக்கிறவருடைய அம்மாண்டா எப்படி இருந்திருப்பாங்க? அவங்க ஒரு சிறு வயசு, ஒரு நடுத்த வயசு ஒரு பெண்ணு. அவங்க வீட்டுல போய் ரசூல்லா அடிக்கடி போய் பகல்ல போய் தூக்கம் போட போவாங்க. அவங்க ரசூல்லா அடிக்கடி போய் பகல்ல போய் தூக்கம் போட போவாங்க அப்படின்னா, ரசூல்லா அடிக்கடி போய் பகல்ல போய் தூக்கம் போட போவாங்க அப்படின்னா, இது எப்படி ரசூல்லா அப்படி செஞ்சா அதை வச்சு ஓச்சிருப்பாங்கல்ல இன்னைக்கு எதிரிகள்லாம். அன்னைக்கு ரசூல்லாவுடைய கேரக்டர் அதை வச்சே என்ன டேமேஜ் பண்ணி இஸ்லாத்தை எதிரிகள் கூட இப்படி சொல்ல கிடையாது. நடந்திருந்தா லட்டு மாதிரி எடுத்திருப்பான் அவன். யகூதிகள் என்ன செய்வான்? என்னோட ரசூல் முறைங்க வர்றா, எதிர்த்த வீட்டுல ஒரு பொம்பளை வீட்டுல படுத்து கொடுத்துட்டு வர்றான்னு சொல்ல மாட்டான். அது என்ன தங்கச்சியா அல்லது ஒரு ஏதாவது ரத்த உறவா? உம்மு சுலைமு ஒண்ணும் கிடையாது, ரத்த உறவும் கிடையாது, ஒரு சம்பந்தமும் கிடையாது. அங்க போய் ரசூல்லா வந்து ஒரு தடவை இல்லையா, அதாவது தொடர்ச்சியாக நடக்குமா. அதாவது ரசூல்லா வந்து எப்ப பார்த்தாலும் அவங்க வீட்டுல போய் படுத்து கிடப்பாங்க அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு தன்மை ரசூல்லாவுக்குரியதே கிடையாது. அப்ப இதை வந்து நம்ம இது புகாரில 6000.
பாத்துக்கங்க. கேட்டீங்க எவ்வளவு சொந்தம் இல்ல, படுத்து கிடப்பாங்க, அடிக்கடி போய் படுத்து கிடப்பாங்க. அதுலயும் பல பல இடங்கள்ல பேசுறாரு, புருஷன் இல்லாத நேரம் பார்த்து போவாங்க. இளம் பொண்ணு பாக்குறதெல்லாம் உனக்கு இளம் பொண்ணா தெரியுமோ என்ன இளவோ தெரியல, என்ன இளவோ தெரியல. உரல்ல சேலையை போட்டா கூட உரல்ல தூக்கிட்டு போயிடுவானுங்க. வழங்குதா? எவ்வளவு மோசமா பாருங்க. நபிடா அட பாவி, நபிய பேசுற நீ யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம்.
யாரையாவது பேசு, நபியவா இப்படி பேசுறது? என்னைக்கு அது ஆதாரபூர்வமா எழுதப்பட்டிருக்குதோ? குபாவுல வீடு இருந்துச்சு, நான் உங்களுக்கு முன்னால படிச்சு காட்டுறேன், இல்லாததை நான் சொல்லவில்லை. ரெண்டு பேருடைய வீடுகளும் எங்க இருந்துச்சு? குபாவுல இருந்துச்சு. ஷரஹ இப்னு பத்தால்ல வகால அபு அப்துல்லா இப்னு அபி சுஃப்ரா வக்கானத்து உம்மு ஹராமின் உக்துஹா தஸ்குனு பி குபாயின். உம்மு ஹராமும் உம்மு சுலைமு குபாவுல குடியிருந்தாங்க, குபாவுல குடியிருந்தாங்க. ஃபஇன்ன பைத்த, ஃபத்ஹுல் பாரில அல்லாமா இப்னு ஹஜர் எழுதுறார், ஃபஇன்ன பைத்த உம்மி ஹராமின் வ உம்மி சுலைமின் வாஹிதுன். உம்முஹராம் உம்மு சுலைம் ரெண்டு சகோதரருடைய வீடு ஒன்னா தான் இருந்துச்சு. வலா மானியா அன் தக்கூனல் உக்தானி ஃபி பைத்தின் வாஹிதின் கபீரின் லிகுல்லிம் மின்ஹுமா ஃபீஹி மாசிலுன். அவர் சொல்றாரு, ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல குடியிருந்தாங்க. அந்த வீடு இப்னு பத்தால் சொல்றாரு குபாவுல இருந்துச்சு, பெரிய வீடா இருந்துச்சு, தனித்தனி போஷனா பிரிச்சு அக்கா தங்கச்சி குடியிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் இங்க வருவாங்க, தினம் 5 கிலோமீட்டர் வந்துகிட்டு இருந்தாங்களா? வீட்டுக்கு முன்னால இருக்காங்கன்னு சொல்றியே, வெக்கமா இல்ல? ஒரு ஹதீஸ மறுக்கிறதுக்கு இப்படியா கொச்சப்படுத்தணும்? பெரிய ஹதீசுடைய பெரியவங்கெல்லாம் தாத்பரியம் புரிஞ்ச ஆளுக மாதிரி பேசுறாங்க ஒவ்வொருத்தனும். அட உண்மையை சொல்லு, இருக்கிறதுக்கு நேர் மாத்தமா சொல்றியே. சரி, அந்த மாதிரி இளம் பெண்ணுங்கிறிய, எங்க பார்த்த? எங்கேயாவது வைகியத்து காணத்து ஷாபத்தன் வந்திருக்குதா? ஏன் நீயா பேசுற? நீயா பேசுறிய? உம்மு அனசுடைய அம்மா, அனசு சின்ன பையன், உடனே அந்த மலுக்கு இவ்வளவு வயசு இருக்கும். ஏண்டா இதை ஆய்வு செய்யற இடமா? ஹதீஸ்ல தெல்ல தெளிவா வருது. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வீட்டுக்கு வருவாங்க. எங்க வீட்டுக்கு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தொழுவு வைப்பாங்க எங்களுக்கு. அவங்க வீடு தான் குபா, குபாவுல இருக்கிற வீடு. நபி வருவாங்க சமயத்துல வந்து அவங்க தொழுகு அங்கேயும் போய் அதாங்க செய்வாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகிறது, கொஞ்ச நேரம் தூங்குறது, சாச்சி வீடு, சாச்சி மகன் அனசு. அவங்க இவ்வளவு தெளிவா சொல்றாங்க, நீ இதை கொச்சப்படுத்தி இள வயது பெண்ணு, வீட்டுக்கு முன்னால வீடு, புருஷன் இல்லாத நேரம் பார்த்து போவாங்க, அந்நிய பொம்பளை, ரசூலுல்லாஹ் இப்படி அபச்சாரமான வேலைகள்லாம் செய்வாங்களா? மகாமா. அதுலயும் இந்த மாதிரி நடந்த சம்பவம் எல்லா ஹதீசுடைய கிதாப்ல இருக்குது. இது அந்நிய பெண்ணா மட்டும் இருந்திருந்தா அப்ப இருக்கக்கூடிய முனாஃபிக்கும் யகூதியும் எப்படி கேவலப்படுத்திருப்பானுங்க? யார் பொம்பளை வீட்டுக்கு போறாரு நீ பேசுறிய இன்னைக்கு, அதுக்கு அன்னைக்கு பேசியிருக்க மாட்டான். நேர் மாத்தமா ஆதாரம் சொல்றாரு. இது ஓழிச்சிருப்பானுங்க, எதிரிகளுக்கு லட்டு கிடைச்ச மாதிரி நடத்திருக்க. அட நீ சொன்ன கருத்துல தான் லட்டு கிடைச்ச மாதிரி அவன் எதிர்த்திருப்பான், ஏடா உடமா பேசியிருப்பான். யாரோ அந்நிய வீட்டு பொம்பளைக்கு இந்த ஆள் போய்கிட்டு இருக்கிறாரு பாரப்பா, இப்படியாலும் எப்படி நபியா இருக்க முடியும் கேள்வி பேசியிருப்பானா இல்லையா? எவனாவது வாய் திறந்தானா? உனக்கு முன்னால எந்த முனாஃபிக்கும் வாய் திறக்கல.
நீ தான் வாய் திறந்திருக்கிற, நீ தான் ரசூலுல்லாவை கொச்சப்படுத்துற, ரசூலுல்லாவை பங்கப்படுத்துற, கேவலப்படுத்துற. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க வீட்டுக்கு வருவாங்க. ஹஜ்ரத் அனஸ் சொல்றாங்க, என் வீட்டுல வந்து காம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு, புகாரியுடைய ரிவாயத், முஸ்லிமுடைய ரிவாயத், ஃபகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல் யதீமு மஇ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிப்பாங்க, நானும் என்னுடைய தம்பி யத்தீம், பேரு யத்தீம்னு இருந்துச்சு, நானும் என் தம்பி யத்தீமும் சேர்ந்து ரசூலுல்லாவோட சேர்ந்து நிப்போம், பின்னால நிப்போம். சஃப்பு கட்டி தொழுகிறாங்க. இதுல இருந்து நல்லா இன்னொரு ஆதாரம் கிடைக்குது, ஏதாவது நபிலுடைய தொழுகை தேவைப்பட்டுச்சுன்னா ஜமாத்தா தொழுகலாம்ட்டு. நபிலான தொழுகை ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. வீட்டுல போய் ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. பின்னால அனசும் யத்தீமும் நிக்கிறாங்க, ரெண்டு பேரும். யத்தீம்னா இந்த மாதிரி அனாதங்கிற அர்த்தத்தில் இல்லைங்க, அவங்க பேரு. அது ரெண்டு பேரும் பின்னாடியில நிக்கிறாங்க. அதுக்கு பிறகு சொல்றாருங்க முத்தாய்ப்பு அவர் ஹஸரத் அனஸ் சொல்றாரு, புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத்து, வல் அஜூசு மின் வராயினா, எங்களுக்கு பின்னால அந்த கிழவி நிற்கும், தான் தாயார. மத்த இடத்துல உம்மு சுலைம்ங்கிற பேரை சொல்றாரு. சில சமயத்துல வல் அஜூசு மின் வராயினா, ஹஸரத்துமார் இருக்கிறாங்க, ஆலிம்கள் இருக்கிறாங்க. இப்போ உள்ள அரபி லேசா எல்லாருக்கும் தெரியும், நம்மள ஆலிம்களோட நல்லா பேசுற ஆளுங்க இந்த அரேபியாவில் வேலை செய்யறவங்களாம் இருக்கிறான். நீ கேட்டு பாருங்க, அஜூஸ் யாருக்கு சொல்றதுன்னு. நல்ல கிழவிக்கு சொல்றது. புள்ள பெற முடியாத வயசு இருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு வயசானவங்களுக்கு தான் அதிகமா அஜூசுங்க கூடிய வார்த்தையை பயன்படுத்துறது. வருதுல இல்லையா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விஷயத்துல வரும்பொழுது அந்த அம்மா சொல்லுது அஜூசுன் அகீம், அஜூஸ் அஜூசுங்க கூடிய வார்த்தை பயன்படுத்துது. ஹஸரத் அனஸ் தெளிவா சொல்றாங்க, புகாரில இருக்குது, முஸ்லீம்ல இருக்குது, அந்த அம்மா இளம் பெண் அல்ல, நடுத்தர பெண் அல்ல, பாக்குறதுக்கு வல் அஜூஸ் எனக்கு பின்ன, எங்களுக்கு பின்னால் கிளவி நிற்கும். நம்ம கூட சமயத்துல தாயார சொல்றதானே, கிராமங்கள்ல பொதுவா பழக்கம் இருக்கு, கிளவி எங்க போயிருச்சுமா, அம்மாவைத்தான் சொல்ற பழக்கம் இருக்குது. அவரும் சமயத்துல பயன்படுத்தி இருக்கிறார். வல் அஜூசு மின் வராயினா, எங்களுக்கு பின்னால் அந்த கிழவி நிற்கும். ஃபஸல்லா பினா ரக்அத்தைனி, ரசூலுல்லாஹ் எங்களுக்கு ரெண்டு ரக்காத்து தொலை வச்சுட்டு போவாங்க. சம்பவம் இப்ப இருக்குங்க. நபி மேல அன்பும் மரியாதையும் மதிப்பும் மகிமையும் இருந்திருந்தா இந்த சம்பவத்துக்கு சரியான விளக்கம் கொடுத்திருக்கணும், கொச்சைப்படுத்தக்கூடிய விளக்கம் இருந்திருக்கூடாது. எனக்கு ஞாபகம் இருக்குது, கொஞ்ச காலத்துக்கு முன்னால இவருடைய மகன் ஏதோ ஒரு பெண்ணை பிடிச்சி, அதே மேப்படியாருடைய மகன் ஏதோ ஒரு பெண்ணை லவ் பண்ணார், கல்யாணம் கூட பண்ணியிருக்கிறார். நான் உணர்வுல படிச்ச ஞாபகம். அதுல அவர் சொல்றாரு ஒரு இடத்துல, அதுமாருக்கு படிச்சவங்க இருப்பாங்க, கேட்டு பாருங்க. அவர் அந்த இடத்துல பேசும்போது தன்னுடைய மகன் மேல் இருக்கக்கூடிய மஹப்பத்தினால அவர் என்ன பேசினார் தெரியுமா? என் மகன் ஒரு ஆஸ்பத்திரியில நர்ஸா வேலை செய்யக்கூடிய பொம்பளைய எல்லை மீறாமல் பழகி வந்தார்.
எல்லை மீறா ஏண்டா உன் மகேண்டவுன்னா எல்லை மீறாமல் பழகிட்டார். ரசூலுல்லான்னு அடுத்த வீட்டு பொண்ணுல நுழைஞ்சார். அந்நிய பொண்ணுட்டு போய் பார்த்தாங்க. கொஞ்சமாவது கூச்ச வேணாம். அப்ப என்ன பார்வையுடைய வித்தியாசம், பார்வையுடைய வித்தியாசம். வாயின வலா கிண்ண சகதி துபுதில் மசாவியா, கோபத்துடைய வெறுப்புடைய பார்வை இருக்குமானா நல்லது கூட அவனுக்கு விகாரமா தெரியும். நான் கூட எல்லா இடத்துலையும் சொல்றது, என் மேல உங்களுக்கு பிரியம் இருந்துச்சுன்னு வைங்க, இந்த போட்டிருக்கக்கூடிய உடையை பார்த்து சொல்லுவீங்க, அஜர்த்து பாருப்பா அப்படியே பூ மாதிரி உடை போட்டு வந்திருக்காரு, வெள்ளை வெள்ளையர்னு கீழே இருந்து தலையில இருந்து வெள்ளையா இருக்குது, நல்ல மலர் மாதிரி மல்லிகை மாதிரி வந்திருக்காருன்னு சொல்லுவீங்க. பிடிக்கலன்னா என்ன சொல்லுவீங்க? ஆள் பிடிக்க வந்திருக்கான் பாருப்பா, தலையில இருந்து கால் வரைக்கும் கஃனை கட்டிக்கிட்டு இருப்பீங்க, வெள்ளை வெள்ளையர்னு கஃன் போட்டு வருவாருங்க. எப்போ சொல்றதுதான், வெறுப்பு இருந்தா பார்வை வேற, விருப்பம் இருந்தா பார்வை வேற. நிமிர்ந்து நடந்து வந்தாண்டா பிடிச்சவனா இருந்தா வீர நடடா பாடுறாம்மா, பிடிக்கலாண்டா பாடுறா கடப்பாறையை முழுங்கின மாதிரி வர்றான் பாரு குனியாமம்மா. அது பழக்கம், அது விருப்புக்கும் வெறுப்புக்கும் வித்தியாசம். அப்ப ரசூலுல்லா மேல வந்தா அதுக்கு பார்வை வேற. தாம உன் மயம் இருக்கலாம். நான் கேட்கிறேன், ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் அந்நிய பொம்பளையோட பழகுறான், எல்லாம் மீறலையாம். அது என்னடா எல்லை, என்ன எல்லை வச்சிருக்கிற? பழகுனாருனாலே வம்பு தானே. அப்புறம் எல்லை மீறாமல் பழகுனாருன்னா என்ன அர்த்தம்? இப்ப என்னன்னா அது என்ன வகை கொத்த அல்லாஹு ஆலம், நமக்கு தெரியாது. ஆனா தான் பிள்ளைக்கு வரும்போது இவ்வளவு நீ பாதுகாக்கிறதுக்கு செய்யக்கூடிய அந்த வியாக்கியானம் எங்க நபியை பாதுகாக்கிறதுக்கு செய்யக்கூடாதா? வரலாற்றுல இருக்கும் பொழுது எதை அதுக்கு மாறுபட்டு பேசுற, அது தேவையா? அருமைச்சர், இதைத்தான் நாங்க சொல்றோம், சொல்லு. ஆனா ஹதீஸை இப்படியா சொல்ல சொல்லுச்சு, இப்படி இல்லாம பேச சொல்லுச்சு? அல்லாஹு அக்பர்.